என் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, காலையிலிருந்து இந்த விவாதத்தை கேட்டபோது ஒன்று மட்டும் விளங்கியது, இது மார்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை சம்பந்தமாக பேசப்படவில்லை. சொர்க்க நரகத்தை தீர்மானிப்பதற்காக வேண்டி ஒரு நூறு பேருக்கு உட்பட்ட ஒரு கூட்டமாக இருந்து கொண்டு நாங்கள் இப்போது யார் சொர்க்கவாதி, யார் நரகவாதி, யார் நேர்வழிப்பட்டவர்கள், யார் வழிகேடர்கள் என்ற ஒரு தலைப்பிலே நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு உண்மையும் விளங்குகின்றது. கொள்கையற்றவர்கள் யார் என்பதை சொல்வதற்கு முன்னால் கொள்கைவாதிகள் யார், இந்த கொள்கை துவங்கிய இடம் என்ன, அந்த கொள்கையை எத்தி வைத்தவர் யார், அதை பின்பற்றியவர்கள் யார், அதன் பின்னால் அதை பின்பற்றியவர்கள் யார், அதன் பின்னால் அந்த வழியிலே வந்தவர்கள் யார், யாருக்கெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபசோகனம் சொன்னார்கள், யாரையெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது வழிகேடு, இது நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்னார்கள் என்ற விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்வோமாக இருந்தால், நிச்சயமாக யாருடைய உள்ளங்களிலே உண்மையான தேற்றமும் அவாவும் இஹ்லாசும் இருக்கிறதோ அவர்கள் அந்த வழியை பின்பற்றக்கூடிய தருணத்தை அல்லாஹு தஆலா ஆக்கி தருவார். இது ஒரு விளையாட்டு போட்டி அல்ல, அல்லது இது ஒரு அரசியல் தேர்தல் அல்ல. இதிலே நான் வெல்லுவேன், நீங்கள் வெல்வீர்கள், நம்முடைய ஆட்கள் வெல்வார்கள், உங்களுடைய ஆட்கள் வெல்வார்கள் என்பது அல்ல இங்கே பிரச்சனை. மௌத்தாகுவதற்கு பின்னால் நம்முடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு விடயத்தை இந்த இடத்திலே நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. என் அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா அருள்மறை குர்ஆனிலே ஒரு வசனத்தை சொல்லுகிறான். வமன் யுஷாக்கிக்கிர் ரசூல மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா வயத்தபி கைர சபீலில் மூமினீன் நுவல்லிஹி மா தவல்லா வ நுஸ்லிஹி ஜஹன்னம் வஸாஅத் மசீரா. நேர்வழி இன்னதென்று தெரிந்ததன் பின்னாலும் அல்லாஹ்வுடைய நபியை கஷ்டத்தில் போட்டுவிட்டு மூமீன்கள் செல்லாத ஒரு பாதையிலே யாரு பின்பற்றி செல்வார்களோ அவர்களை அந்த வழியை சரியாக நாங்கள் அவர்களுக்கு காட்டி திருப்பி விடுவோம். மேலும் அவர்களை நரகத்திலே நாங்கள் நுழைத்து விடுவோம். வசாஅத்து மசீரா, தங்குமிடங்களில் எல்லாம் அதுதான் ஆக கெட்டது என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இந்த வசனத்தை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நேர்வழி இன்னதென்று தெரிந்ததன் பின்னாலும் அல்லாஹ்வுடைய நபிக்கு கஷ்டத்தை கொடுத்துவிட்டு நபி அல்லது ரசூல் சென்ற வழிக்கு மாற்றமான ஒரு வழியிலே யாரு போகிறார்களோ அவர்களை அந்த வழியிலே நாங்கள் திருப்பி நரகத்துக்கு கொண்டு போய்விடுவோம் என்று அல்லாஹ் சொல்லி இருந்தால், நபி வழிதான் நம்முடைய வழி என்று ஒரே அடியாக ஆழமாக அடித்து பேசிவிடலாம். ஆனால் அல்லாஹ் இங்கே போடுகின்ற வசனம் என்ன தெரியுமா? நேர்வழி இன்னதென்று தெரிந்ததன் பின்னாலும் அல்லாஹ்வுடைய நபியை கஷ்டப்படுத்திவிட்டு மூமீன்கள் செல்லாத பாதையிலே யார் செல்வார்களோ, விசுவாசிகள் செல்லாத பாதையிலே யார் செல்வார்களோ, அந்த அக்கீதாவை விட்டு அந்த அடிப்படையை விட்டு யாரு பிரிந்து செல்வார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய சிந்தனையை நாங்கள் சரியாக காட்டி விடுவோம். அந்த வழியிலேயே அவர்கள் போய்கொண்டிருப்பார்கள். அவர்களை கடைசியிலே நரகத்திலே நுழைவிப்போம் என்று வல்ல நாயன் சொல்கின்றான் என்று சொன்னால், அந்த மூமீன்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பது யாரை? கியா இந்த தூதுத்துவம் தொடங்கப்பட்ட காலத்திலே இருந்து, இந்த கொள்கை ஆரம்பித்த காலத்திலே இருந்து கியாமத்து நாள் வரை அந்த பாதை தெல்ல தெளிவாக இருந்து கொண்டிருக்கும்.